ஹலோ யாஸ், வணக்கம். நம் Jai Iyarkai Gardenல இன்றைக்கி ஒரு வீடியோவில் ரெண்டு வீடியோவை பார்க்க போகிறோங்க. அதாவது சிகப்பு அவரை மற்றும் சிறகு அவரை ரெண்டுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா பெரிய கண்டெய்னரில் வச்சு வளர்த்துருக்கேன். நாலுக்கு மூணு அப்படின்னு இருக்கக்கூடிய பெரிய ஒரு வாட்டர் can அதில் தான் வச்சு வளர்த்துருக்கோம். இந்த ரெண்டுத்துக்குமே பார்த்திங்கன்னா சத்துக்கள் பார்த்திங்கன்னா நிறைய கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் அதிக அளவு பார்த்திங்கன்னா ஆட்டு சாண உரமும் மாட்டு சாண உரமும் கொடுத்துருக்கேன். அந்த மட்டும் இல்லாமல் இந்த உரங்கள் பார்த்திங்கன்னா நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உரங்கள்லாம் மேலே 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 குவிச்சிட்டு வரணும். மேலே பார்த்தா இந்த மாதிரி குவிக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர்கள் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் படர ஆரம்பிக்குது. இந்த வேர்கள் சுற்றிலும் படர ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு செடியோடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் சகப்பு அவரையை வேணால் கொஞ்சம் சின்ன தொட்டியில் கூட நீங்கள் வச்சிடலாம். ஆனால் சிறகு அவரை தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. நான் அந்த மாதிரி வச்சுட்டு ரொம்ப சிரமப்பட்டு ரெண்டு முறை என் செடி கொடிகள் பார்த்திங்கன்னா வீணாக போயிடுச்சு. ஏன்னா சுத்தமாக வளர்ச்சி இருக்க மாட்டேங்குது. சத்துக்கள் நம்ம கொடுக்கறது அதுக்கு போதிய அளவு இருக்க மாட்டேங்குது. இதனால தான் இந்த முறை என்ன பண்ணேன், பெரிய கண்டெய்னரில் வைக்கலான்னு ஒரு பெரிய கண்டெய்னரில் மொத்தமே ரெண்டே ரெண்டு கொடி தான் போட்டேன். சிறகு அவரை ஒன்று மற்றும் சிவப்பு அவரை ரெண்டும் ஒன்று ஒன்று தான் வச்சுருக்கேன். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி ரெண்டுத்துக்கும் இடையில இடைவெளி விட்டு வச்சுருக்கேன். எந்த மாதிரி வச்சதால் தான் நல்ல ஒரு அறுவடை கிடச்சிருக்குது. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம சிறகு அவரையை பார்ப்போம். சிறகு அவரை பார்த்தீங்கன்னா அதோடைய பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா காராமணி பூக்களை ஒத்து வருதுங்க. காராமணி பூக்கள் எப்படி வருது அந்த மாதிரி வருது. ஆனால் மும்மூணாவோ நாலு நாளாகவே பூக்குது. ஆனால் அதில் வரக்கூடியது ஒரே ஒரு பூக்கள் மட்டும்தான் காய்கள் பிடிக்குது. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து போகுது. வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன ஒரு இப்போ இது ஒரு சிறகு அவரைன்னு சொல்கிறா போல் ஒரு பறவையுடைய சிறகு கொத்து வருது. அது வெளியில் வரும்போது வெளியில் அந்த வால் பார்த்தீங்கன்னா பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. மறுபடியாக வரும்போதே அதோடைய அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. விரியற பூக்கு கூட பாருங்கள், காராமணி பூக்களை மத்தி மாதிரி தான் இருக்குது. இது எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக வந்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு பூக்கள் தான் பிடிச்சிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பூச்சி தொல்லை எனக்கு வந்தது. இது அஸ்வினி பூச்சியா இல்லை வே வேறு ஏதாவது வைரஸ் நோயாக தெரியல. இதில் தான் ரொம்ப சிரமப்பட்டேன் நான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பெண்ணெய் அடித்து எந்த அளவுக்கு பிரயோஜனமே வரல எனக்கு. இந்த பாருங்கள், அடிச்சுன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா அது மஞ்சள் கலரில் ஒரு மாதிரி பூச்சி வந்திருக்குது. இது அப்படியே ஒரு தூள் தூளாக போகுது. இது சரின்னு சொல்லி இருக்கிற இலையெல்லாம் தான் பிச்சு போட்டேன், வேறு வழி கிடையாது. இருந்தும் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல அது இருக்கத்தான் இருக்குது. சரி அது பாட்டுக்காக இருக்கட்டும், கிடைக்கிற அறுவடை கிடைக்கட்டும் விட்டுட்டேன். வேறு ஒன்றுமே பண்ண முடியல. இதுதான் எனக்கு இந்த வாட்டி முதல் நோயாக பா பா பார்த்தேன் நான். வச்ச ஒரு பத்து ஒம்பது பத்து நாளில் பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாகி போகுதுங்க. அது கலர்கள் மாறுறதுக்குள்ளே நாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கொஞ்சம் ரொம்ப நாள் விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக நார் மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு முறை இது அனுபவம். மாடி தோட்டம் சாச்சு அவங்கக்கிட்டேருந்து வாங்கி தான் போட்டேன். இதுதான் முதல் அனுபவம். அப்புறம் வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக வந்தது, ஜாஸ்தி விடலை. ஒரு வாரத்திலே எடுத்துடலான்னு ஒரு வாரத்திலே எடுக்க போகிறேன் இப்போது. அதோடைய இந்த பச்சை தன்மை மாறுறதுக்குள்ளே நம்ம எடுத்தோம்னா நல்ல இலசாக இருக்குது. ஆனால் ரொம்ப பச்சையமாக மாறுறதுக்கு விடாதீங்க. இப்போ பாருங்கள், நமக்கு கொத்து கொத்தாக பார்த்தா சூப்பராக வந்திருக்கு. இன்னும் மேலே பார்த்தீங்கன்னா பூக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சு வருது. அதுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் பெரிய கண்டெய்னரில் கண்டிப்பாக வச்சாதான் நீங்கள் இந்த மாதிரி ஒரு அறுவடையை பார்க்க முடியும். இது பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு தோணுது. எனக்கு எடுக்கிறதுக்கே மனசு இல்லை, வேறு வழி கிடையாது. நாம் எடுக்கலைன்னா அது முத்தி போயிடும். மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி வளர்த்து நம்ம ஒரு எடுக்கிறோம்னா அது ஒரு பெரிய சந்தோஷம்தான். இதோடைய அழகு பார்த்தீங்கன்னா ஒரு கிளி மாதிரி பச்சை பச்சையாக அழகாக அதே நேரத்தில் இருக்குது. ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். அதை வந்து நம்ம வச்சு லேசாக பிடிச்சோம்னாலே உங்களுக்கு சூப்பராக வந்துடுது. நல்ல டேஸ்ட்டுங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம வீட்டில் நாம் வளர்த்து எடுத்தால் தான் இதை நம்ம ருசியாக சாப்பிட முடியும். அதுவும் நம்மளுடைய நினை அளவு நம்ம நினைக்கிற அளவுக்கு அதுக்கு வளர்ச்சி கொடுத்து அதை எலசாக எடுத்து சாப்பிட முடியும். இதை தவிர விதைகள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இந்த விதைகள்லாம் கிடைக்கிறது கிடையாது. நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து வாங்கினா தான் உண்டு. நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வளர்த்து ஒரு சூப்பரான அறுவடையை எடுக்கலாம். இதுதான் முதல் முறை எனக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முதல் அறுவடையே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு முக்கால் கிலோ கிட்ட கிடச்சிருக்குங்க. நல்ல ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டு வருது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பொரியலே பண்ணலாம், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அறுவடை கிடச்சிருக்குது. இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வந்து வச்சு வந்துன்னு இருக்குது. இன்னும் அறுவடை கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வெயில் வந்து நமக்கு அறுவடை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அவரையாக இருக்குது. இன்னமும் பாருங்கள், அழகாக சின்ன சின்னதாக வந்துன்னு இருக்குது பாருங்கள்.
இதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கண்டெய்னரில் வச்சாதான் இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த அறுவடையை பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும். இல்லைன்னா இந்த அறுவடை நீங்கள் எடுக்கிறது ரொம்ப சாத்தியமே இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிகப்பு அவரை பற்றி பார்ப்போம். சிகப்பு அவரையும் பார்த்தீங்கன்னா நான் அதே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கண்டெய்னரில் வச்சு வளர்த்துல நிறைய சத்துக்கள் கொடுத்துருக்கேன். அது வந்து கொஞ்சம் சின்ன கண்டெய்னர் வச்சோம்னாலும் அதுக்கேற்ற அளவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிகப்பு அவரை பார்த்தோம்னா மேலே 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 போயின்னு இருக்குதுங்க. இந்த பார்த்தீங்கன்னா மேலே நான் பந்தல் போட்டிருந்தேன், அதையும் தாண்டி மேலே அது வளர்ந்து போயினே இருக்குது. விட்டால் வானத்தில் போயிடும் போல இருக்குது, அந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்துன்னு இருக்குது. இதோடைய அழகு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கினே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த சிகப்பு அவரை. நல்ல வேகங்க, நல்ல வளர்ச்சிங்க, சூப்பரான எனக்கு அறுவடை கிடச்சிருக்குது. முதல் அறுவடை எடுக்கிறேன் சிகப்பு அவரையில். போட்டது இந்த முறை கொஞ்சம் லேட்டு தான், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சீசனில் நல்ல ஒரு அறுவடை கிடச்சிருக்குது. கொத்து கொத்தாக வந்திருக்குதுங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா வந்த பூக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த பூக்கள் கீழே விழுந்தா மாதிரி தெரியலை. அந்த அளவுக்கு சிகப்பு அவரையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே காய் பிடிக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக விட்டுருக்கேன், அதை ஒரு பக்கமாக லெஃப்ட் சைடு ஒன்றும் ரைட் சைடு விட்டு ஒன்றும் விட்டுருந்தேன். இப்போ சிகப்பு அவரையை பார்த்தீங்கன்னா நம்ம அறுவடை எடுப்போம். இதுக்கு முன்னாடியே சிவப்பு அவரையை பற்றி போட்டிருக்கேன், அதனால் ஜாஸ்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன ஒன்றுனா சிகப்பு அவரை பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக, இதுவும் மார்க்கெட்டில் கிடைக்காதுங்க. சிறகு அவரை மாதிரியே தான் இதுவும் ரொம்ப மார்க்கெட்டில் கிடைக்கிறது ரொம்ப சிரமமானது தான் இது. இதுவும் நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கி போட்டால் தான் உண்டு. இதுவும் முதல் ஒருத்தர்கிட்ட நான் வாங்கி போட்டது தான் இந்த விதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விதையை மறுபடியும் மறுபடியும் எடுத்து வச்சுன்னு இருக்கிறேன். இந்த மாதிரி சிறகு அவரையும் எடுத்து வச்சுருக்கேன், சிவப்பு அவரையும் விதைக்கு விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சிவப்பு அவரைங்கிறது நல்ல டேஸ்டானதுங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொத்து கொத்தாக வரும், அழகாகவும் இருக்கும், நல்ல ருசியானது. இதையும் பெரிய நான் கண்டெய்னரில் தான் வச்சு வளர்த்து வந்திருக்கேன். இதுக்கு சத்துக்கள் நிறைய கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா ஆட்டு சாண உரம், மாட்டு சாண உரம், கிச்சன் கம்போஸ்ட்டு இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து பிளாக் கோல்டு உரம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த உரம் நல்ல வேலை பண்ணுதுங்க. சூப்பராக ஆட்டு சாணம், மாட்டு சாணம், மற்ற கிச்சன் வேஸ்ட்டு இதெல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சது இந்த வருஷம் எனக்கு நல்ல கை கொடுத்துருச்சு. சரியான அளவுக்கு உரத்தை கொடுத்துருக்குது. அந்த உரத்தை நம்ம போட்டதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பிடிக்குதுங்க. நிறையவே உங்களுக்கு காய்கள் கிடக்குது. நான் ஆட்டு சாண உரத்தையும் மாட்டு சாண உரத்தையும் நிறைய பயன்படுத்துகிறேன் இந்த வருஷம்.
இப்போ சொன்ன பாருங்கள் alovera fertilizer, அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு alovera ஃபெர்டிலைசரும் ஒரு முறை கொடுங்க, நல்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் மொட்டை உரம் கொடுக்கலாம், அப்புறம் இலை மக்கு உரம் இருந்தால் அது கொடுக்கலாம். புளிச்ச மோர் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடுக்கல. பெருங்காயத்தூளை கொஞ்சம் சேர்த்துட்டு அதை வந்து நீங்கள் அடித்து விட்டிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குது. அப்புறம் அரிசி கழுவுன தண்ணி இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேருக்கு கொடுத்துட்டு வரலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் படம் பல இடத்துல வைக்கணும். வாட்டரிங் கரெக்டாக ரெகுலராக கொடுக்கணும். இந்த மாதிரி முறைகளெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலும் உங்களும் நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அறுவடை எடுக்கலாம். கொடி வகைகள் பார்த்தீங்கன்னா படரக்கூடியதுங்கிறத முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரிய கண்டெய்னரை பயன்படுத்துங்க, அது முக்கியமான விஷயம். மண்கலவை நாம் கொடுக்கும் போதே நல்ல சத்துள்ள மண்கலவையாக கொடுக்கணும். நான் ஆடி மாதம் உரம் அப்படின்னு போட்டிருக்கேன். அந்த உரத்தை நீங்கள் பா கொடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். அந்த உரம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஒர்க் ஆகுதுங்க. அந்த மாதிரி உரத்தை ரெடி பண்ணி மண் கலவையை நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சத்துக்கள் கொடுத்து நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்களும் பண்ணும்போது உங்கள் வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சியை பார்க்க முடியும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா பெரிய கண்டெய்னர் இந்த கொடி வகைகளுக்கு பயன்படுத்துங்க, சின்னதாக பண்ணாதீங்க. சின்னது ப நீங்கள் என்ன தான் பண்ணாங்கன்னா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, ஒன்றரை அடி இருக்குது, ஒரு ரெண்டு அடி அக ஆழம், ஒன்றரை அடி அகலம்லாம் வைங்கன்னு. அதிலெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறுவடை எடுக்க முடியாது. இதோடைய வேர்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்லா படர்ந்து போகக்கூடியது. அதனால் நல்லா நீட்டாக அகலமாக அகலமாகவும் நல்ல நீளமாக இருக்கிறதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். சத்துக்கள் நிறைய கொடுங்க, நல்ல வெயில் படும் இடத்துல வைங்க. இதெல்லாம் வச்சிங்கன்னா உங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம். நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, நீங்களும் இந்த மாதிரி ஒரு அறுவடை எடுத்து சந்தோஷப்பட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.